ஹாய் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம். சரி, நேராக வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்னைக்கு என்ன டாபிக்னா, என்னை யாரும் தப்பாக நினைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க, தெரிஞ்சிருக்கும், என்ன விஷயம்னு சொல்லிட்டு யோசிச்சிருப்பீங்க. இது வந்து யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க, லைவ் போடுற நண்பிகளுக்காக நான் சொல்கிறேன், சரிங்களா? நிறைய பேக் ஐடி வந்து இப்போ உருவாகிட்டு இருக்கு, சரிங்களா? அது கூட யாரை வச்சு வர்றாங்கன்னா, நம்ம சேனல் வச்சுருக்காங்க பாருங்க. சேனலில் லைவ் போடுறவங்களுக்கு மட்டும்தான், சரிங்களா? லைவ் யார் யார் போடுறாங்களோ அவங்களோட ஐடியை கிரியேட் பண்ணி கிரியேட் பண்ணி தான் இப்போ வந்து பேக் ஐடி வந்துட்டு இருக்காங்க, சரிங்களா? எல்லோரும் கொஞ்சம் பார்த்து உஷாராக இருந்துங்க. அது கூட எப்படி தெரியுங்களா, நம்ம சேனல் நேமே வச்சு நம்மளோட முகத்தை வந்து கரெக்டாக நம்ம ஃபோட்டோ வச்சு வராங்க. அதனால் வந்து சில பேருக்கு வந்து தெரிய மாட்டேங்குது, இவங்க அவங்க தானா அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் லைவ்ல வந்து அவங்கனே நினச்சி, சேனல்காரங்கனே யூடியூபர்னே நினச்சி அவங்களும் பேசிகிட்டு இருக்காங்க. ஹாய் சிஸ்டர், நல்லா இருக்கீங்களா அப்படி இப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. இவங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி ரிப்ளை கொடுத்துட்டே இருக்காங்க. ரிப்ளை கொடுத்துட்டு லாஸ்ட்டாக என்ன பண்ணுறாங்கன்னா, பேட் கமெண்ட் போட ஆரம்பிக்கிறாங்க. பேட் கமெண்ட் போடும்போது என்ன ஆகுதுன்னா, அவங்க அவங்கள வந்து டேமேஜ் பண்ணுறதுக்கு, அவங்க வந்து கேரக்டரை வந்து டேமேஜ் பண்ணுறதுக்காக இப்படி பண்ணிக்கிட்டு சில பேர் சுற்றிக்கிட்டு இருக்காங்க, சரிங்களா? யார் வந்து உங்கள் லைவ்ல வந்தாலும் பேசினாலும் உங்களுக்கு திடீர்னு டவுட் வந்தாலும் உங்கள் லைவ்ல வந்து ஸ்பேனர் இருப்பாங்க, சரிங்களா? ஸ்பேனர் இருப்பாங்க. அவங்கள வந்து உள்ளே போய் செக் பண்ண சொல்லுங்க. சேனல் ஆக்டிவிட்டின்னு இருக்கும், சரிங்களா? அதில் போய் செக் பண்ணால் நம்ம நம்ம தான் சேனல் வந்து வச்சுருக்கோம்ல, நம்ம தான் யூடியூபர்ல, அதனால் உள்ளே போனால் சப்ஸ்கிரைபர் எவ்வளோ இருப்பாங்கன்னு தெரிஞ்சிடும், என்ன வீடியோ போட்டிருக்கோம்னு தெரிஞ்சிடும். அதை போய் உள்ளே செக் பண்ணிடுங்க. செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் யாருன்னு பேக் ஐடி யாரு, ஒரிஜினல் ஐடி யாருன்னு கண்டுபிடிச்சிடலாம் ஈஸியாக. அதனால் யாராவது பேக் ஐடி கிரியேட் பண்ணிட்டு வந்தால் நீங்கள் வந்து தயவு செய்து வந்து பேசாதீங்க. என்னை யாரும் தப்பாக நினைக்காதீங்க. என்னோட ஐடியை வச்சுட்டு ஒரு நாலஞ்சு லைவ்ல வந்து பார்த்தேன்னு சொன்னாங்க சார், என் நம்ம லைவ்ல வர நண்பர்கள் எல்லோரும் சொன்னாங்க. அதனால தான் நான் இந்த வீடியோவே போடுறேன், சரிங்களா? நீ அம்மா நீ அந்த அந்த லைவ்ல பார்த்தேன், உன்னை இந்த லைவ்ல பார்த்தேன்னு என்னை நிறைய பேர் வந்து சொல்கிறப்ப நான் யார் லைவுக்குமே போகல, எனக்கு யாரையும் தெரியாது. அவங்க நேம் சொல்கிற லைவ்லாம் எனக்கு யாரையுமே தெரியாது. ஆனால் வந்து நிறைய பேர் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சரிங்களா? என்னை யாரும் நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க. நான் வந்து யார் லைவுக்கு நான் வரலை, யாரோட என்னோட ஐடியா நீங்கள் கிரியேட் பண்ணி கிரியேட் பண்ணி என்னோட ஐடியா கிரியேட் பண்ணி கிரியேட் பண்ணி இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னை யாரும் தப்பாக நினைக்காதீங்க, சரிங்களா? எந்த இது வந்தாலும் நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஸ்பேனரை வச்சு செக் பண்ணி பார்த்துட்டு யார் என்னன்னு பார்த்து பேசுங்க, ஓகேவா?
அதுவும் வந்தவனே இப்போ என்னோட லைவ்லேயே பாருங்க, என்னோட லைவ்ல நான் லைவ் போட்டு உக்காந்துருக்கும் போதே நான் வந்து லைவ்ல உட்காந்து பேசுகிறேன் பாருங்க. அதை வச்சு அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அப்போ அந்த என்னோட ஐடி நம்பர் கிரியேட் பண்ணி அந்த செகண்டில் வந்து பேட் கமெண்ட் போடுறானுங்க. எனக்கே வந்து அது என்னன்னு தெரியல. சில பேர் சுற்றிட்டு இருக்காங்க, நீங்கள் உஷாராக இருந்துங்க. நான் அவன் இல்லை, அதுதான் என்னோட டாபிக், சரிங்களா? நான் இல்லை, அது நான் என்னோட ஐடி வந்தால் யாராவது தயவு செய்து ஸ்பேனர் வச்சு செக் பண்ணி அவங்க வந்து நான் வந்து பேசுனேன்னா என்கிட்ட பேசுங்க. நான் வந்து அதிகமாக வரமாட்டேன், எனக்கு டைம் இருக்காது எனக்கு, சரிங்களா? யார் வந்து பேசினாலும் டைம் அவுட் கொடுத்துருங்க. தயவு செய்து பிளாக் பண்ணாதீங்க. பிளாக் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து சேனல் ப்ராப்ளம் வரும் அப்படிங்கிற மாதிரி சில பேர் சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து டைம் அவுட் மட்டும் கொடுங்க, டைம் அவுட் மட்டும் கொடுங்க, சரிங்களா? அவ்வளோதான். எப்போ வந்தாலும் அவனுக்கு டைம் அவுட் கொடுத்துருங்க. Twenty four hours time out கொடுத்துட்டீங்கன்னா அவன் வெளியே போயிடுவான், சரிங்களா? இதை கரெக்டாக பண்ணிக்கங்க. என்னை யாரும் நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க. சில சிஸ்டர்ஸ் ஐடியை வச்சு என் லைவ்லேயே வந்து பேசினாங்க, எனக்கு அவங்க யாருன்னு தெரியல. அப்போ வந்து பேட் கமெண்ட் ரொம்ப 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 பேடாக பேசினாங்க. அவங்க ஐடியை வச்சு என் லைவ்லேயே வந்து ரொம்ப பேட் பேடாக பேசினாங்க. நம்ம கூட இருந்த வந்து அவங்க நம்ம லைவ்ல வந்து பேசினவங்க வந்து அப்போ தான் சொன்னாங்க, அக்கா இவங்க வந்து ஒரு சேனல் வச்சுருக்காங்க, அவங்க ஐடியை கிரியேட் பண்ணிட்டு வந்து பேசுகிறாங்க அக்கா, நீங்கள் யாரும் நம்பாதீங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் நாங்கள் உள்ளே போய் செக் பண்ணி பார்த்தோம்னா அது சப்ஸ்கிரைபர் இல்லை, சரிங்களா? அப்படி தான் நாங்கள் வந்தவன் இப்போ வந்து நாங்கள் டைம் அவுட் கொடுத்துறோம். ஆனால் நாங்கள் யாருமே தப்பாக நினைக்கல, நீங்களும் என்னை யாரும் தப்பாக நினைக்காதீங்க. சரிங்க நண்பர்களே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய் நண்பர்களே.